வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB three D X வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB three D X வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காகுதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அண்டர் கேரேஜ், பாடி கேபின்னு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக் ஆகுதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்லாம் நல்லா கண்டிஷனுங்க. பின்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.